Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய மருத்துவ தகவல்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்களுக்கு பிரயோஜனமான இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ தகவல்கள் மற்றும் இல்லறத்தில் எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான பதில்கள், நீண்ட நேரம் எப்படி இல்லறம் இருக்கிறது, அதே நேரத்தில் சேஃபான கலவியில் எப்படி ஈடுபடுறது, அதை பற்றின தெளிவு, உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட ஆதரவும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவில் ஆண்களினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையினால அவர்களினுடைய மர்ம உறுப்பு சின்னதாக இருக்கு அப்படின்னுட்டு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு உண்டான தீர்வினை தான் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை முழுமையாக பாருங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய மருத்துவ தகவல்களை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு யூஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக மோஸ்ட்லி உணவு ரீதியான மருத்துவத்தை தான் நாம் சொல்கிறோம். பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவ ஆலோசனைப்படி அதன் பிறகு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போது எங்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவி என்னன்னா, வீடியோக்களை முழுமையாக பார்ப்பது, தெளிவாக பார்ப்பது. ஏன்னா நீண்ட நேரம் இல்லறம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நீண்ட பதிவை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தான் ஆகணும். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற எல்லா விஷயமுமே இது வரைக்கும் யாரும் இதை பற்றி நான் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட தகவல்களை தான் நாம் ரொம்ப ஒரு மறைமுகமாக எப்படி சொல்லணும், நாகரீகமாக எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த விதத்தில் நாம் சொல்கிறோம். யாருடைய முகத்தையும் சுழிவு ஏற்படுத்தும் விதமாக நம்ம பதிவுகள் இருக்காது, சரிங்களா? அதனால் நம்ம பதிவை முழுமையாக பார்த்து சப்போர்ட் கொடுங்க. இந்த டாப்பிக்கு நாம் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன். என்னன்னா, நம்மளுடைய நாடு பெண்களை போற்றும் நாடு. எல்லாருக்கும் பெண்களோட பேர் தான் வச்சுருப்போம். தெய்வங்கள் மோஸ்ட்லி நம்மளுடைய கிராம தேவதைகள் மோஸ்ட்லி பெண் தெய்வமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பெண்கள் நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? முக்கியமாக இந்த கலவி விஷயத்தில், மிஸ்யூஸ் நடக்கிற விஷயத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. குறிப்பாக குழந்தைகள், இது வந்து பெண்கள் ஆண்கள் இருபாலர் தான் சொல்கிறேன். ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் இன்னைக்கு சமுதாயத்தில் சில அரக்கர்களால் பாதுகாப்பு இல்லை.
இப்போ ஒரு பெரியவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தால் அதை நாம் எப்படியோ எதிர்கொண்டுறோம். ஆனால் ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுல அந்த பிரச்சனை இருந்தா அது உளவியல் ரீதியாக அதனுடைய வாழ்க்கையவே அழிச்சிடும். அதனால தயவு செய்து குழந்தைகளுக்கு இந்த கலவி விஷயத்த தயவு செய்து சொல்லி கொடுங்க. எப்படி சொல்லித்தரது அப்படின்னா நாகரீகமாக, அதை தான் நம்ம சொல்றது, எஜுகேஷன் வழியாக இதை நாம சொல்லி கொடுக்கணும். குறிப்பா பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் தொடுதல், தவறான முறையில் தொடுதல் அப்படின்னா என்னென்னங்கிறது, குட் டச் பேட் டச், இதெல்லாம் நாம சொல்லி கொடுக்கணும். பெற்றோர்கள் தான் முன் வரணும். இன்னைக்கு இதை ஸ்கூல்ல பண்ணணும் அப்படின்னுட்டு என்ன மாதிரி எத்தனையோ பேர் குரல் கொடுக்குறோம். ஸ்கூல்ல வந்து அரசே முன் வந்து இதெல்லாம் செய்யணுன்ட்டு, பட் நம்மளால அதை இன்னும் அப்ளை பண்ண முடியல. ஸோ நம்ம என்ன பண்ணோம், பெற்றோர்கள்கிட்ட இருந்து இதை ஆரம்பிக்கணும். பெற்றோர்கள் ஓப்பனாக உங்களோட குழந்தைகள்கிட்ட சொல்லுங்க, இங்க ஒருத்தர் தொட்டா தவறு, இங்க தொட்டா இப்படி அப்படின்னு சொல்லி கொடுங்க. உங்களால சொல்ல முடியலையா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் இருக்கு அதை பத்தி, எப்படி நாகரீகமா பிள்ளைகளுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னுட்டு. ஏகப்பட்ட மருத்துவர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் அதை பத்தின வீடியோக்கள் போடுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது என்னுடைய மனமார்ந்த ஒரு ரெக்வஸ்ட். நாட்டில் குழந்தைகளின் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு குழந்தை தவறான விஷயத்துல ஆட்கொள்ளப்படுது அப்படின்னா அது அந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு கட்டதான் அமையும். ஸோ நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படி சொல்லி கொடுத்து அவங்கள பாதுகாக்கிறது பெற்றோர்களான நம்மளுடைய கடமை, சமுதாய மக்களாகிய நம்மளுடைய கடமையும் ஆகும். இப்போ நம்ம டாபிக் உள்ள வருவோம். ஆண்களினுடைய ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல அவங்களுக்கு இந்த இல்லறத்துல ஈடுபடுறதுக்கு தோணும் பொழுது அவங்களுக்கு ஏற்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய உறுப்பு சரியான அளவுல தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அவர்கள் ஏற்படுத்துறாங்க. உறுப்பு வந்து எனக்கு ரொம்ப சின்னதா இருக்குங்க அப்படின்னுட்டு நிறைய பேர் புலம்புறாங்க. ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 100ல 70% ஆண்களுக்கு அவர்களினுடைய உறுப்பை பற்றியதான கவலை இருக்கு, உளவியல் ரீதியான பயம் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனையா மாறுது. அதுக்குண்டான தீர்வை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது கட்டாயமாகும். என்னன்னா, ஆண்களினுடைய உறுப்பின் நீளம் எவ்வளவு இருக்க வேண்டும், எவ்வளவு இருந்தால் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ஆணினுடைய உறுப்பினுடைய அந்த தன்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறுபடும். குறிப்பா இந்தியாவில் இருக்கிற ஆண்களினுடைய அந்த உறுப்பினுடைய தன்மை எப்படின்னா, சுருங்கிய நிலையில் மிகச்சிறியதாக இருக்கும். சுருங்கிய நிலையில நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். அதுவே எழுச்சி நிலையில, விரிந்த நிலையில உறுப்பு 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறுப்பினுடைய தன்மை நம்மளுடைய இந்தியன்ஸ்க்கு எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்கு. நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா, சுருங்கிய நிலையில் இருக்கும்போது அதை பார்த்துட்டு எனக்கு சின்னதா இருக்கு அப்படின்னுட்டு மன ரீதியா பயப்பட்டுட்டு, உளவியல் ரீதியா பயப்பட்டுட்டு அவங்க வந்து இல்லறத்துல சரியா ஈடுபட முடியாதோங்கிற ஒரு எண்ணத்தை விதைச்சுக்கிறாங்க. ரெண்டாவது, காலநிலைக்கு ஏற்பவும் ஆண்களினுடைய உறுப்பு சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. உடல்ல 2 உறுப்பு தான் சுருங்கி விரியும் சூழ்நிலைக்கு ஏற்ப. ஒன்று கருவிழி பாப்பா, கண்ணு இருக்கு இல்லையா, கண்ணுக்குள்ள இருக்கிற கருவிழி சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அடுத்தது இந்த உறுப்பு, ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு. இது வெப்ப காலகட்டத்தில், வெயில் காலங்களில் கொஞ்சம் விரிந்த நிலையில இருக்கும். குளிர்காலகட்டத்தில் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால அந்த உறுப்பினுடைய நீளமாகப்பட்டது அதாவது சாதாரண நிலையில, சுருங்கிய நிலையில நீங்க அளவீடு பண்றதோ, அதை பார்த்துட்டு எனக்கு சின்னதா இருக்கு அப்படின்னுட்டு வருத்தப்படுறதோ ஏற்புடையதில்லை, சரியானது கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்ப எப்படி தாங்க நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுனா, உறுப்பு நல்ல எழுச்சி நிலையில தான் நீங்க அளந்து நீங்க எவ்வளவு அளவுல இருக்குன்னு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உறுப்பு அதாவது எழுச்சி நிலையில நீங்க சாதாரண டேப்பு ஸ்கேல் இதை வச்சு அளக்கலாம். இப்படி அளக்கும்போது சராசரியாக 3 இன்ச்சுக்கு மேல இருந்தால் it's normal. எழுச்சி நிலையில உங்களுடைய உறுப்பின் நீளம் 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் அது போதுமானது. என்னங்க சொல்றீங்க, அவங்க அவங்க 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 7 இன்ச்சு, 8 இன்ச்சுங்கிறாங்க, 10 இன்ச்சுங்கிறாங்க, அவ்வளோ இருந்தால் தான் திருப்திங்கிறாங்க. நீங்கள் என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன்.
ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலையில நீங்க இல்லறத்துல ஈடுபடும் போது பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் அளவுக்குத்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, பாட்டியோட சுருக்கு பையன் நீங்க வச்சுக்கலாம். சுருக்கு பையில மேலே பார்த்தீங்கன்னா நாட் இருக்கும், கீழே வந்து வெறும் காலியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பெண்ணனோட மர்ம உறுப்புல முதல் 2 இன்ச் அளவுக்குத்தான் அந்த உணர்வு நரம்புகள் இருக்கு. அதை தூண்டுனாவே போதும், அவங்க வந்து உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஸோ ஒரு ஆணினுடைய உறுப்பின் நீளம் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும் போதும், திருப்திகரமான ஆரோக்கியமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட முடியும். சரிங்க, சராசரி எவ்வளோங்க? இந்தியன்ஸோட சராசரி உறுப்பின் நீளம் 5.1 இன்ச். அதுக்கு மேலே இருந்ததுன்னா ஓகே, அதுக்கு மேலே இருந்தால் அது ஜீன் ரீதியானது, ஜெனட்டிக் ரீதியானது. 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். அது சொல்லப்போனால் 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் கூட ஓகே. 2 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். 5.1 இன்ச்சு சராசரி, அதற்கு மேலே இருந்தால் ஓகே. அதுக்கு மேலே இருந்தால் அது எக்ஸ்ட்ரா தான். அதனால் இப்போது சில பேர் கேட்பாங்க, நீளமாக இருந்தால் ரொம்ப அதிகமாக திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக நீளத்துக்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு ஆணினுடைய எண்ணம் காதல் பிளஸ் காமம், ஒரு பெண்ணினுடைய எண்ணம் வெறும் காதல் சார்ந்தது மட்டும்தான். வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, வெறும் காதலை மட்டுமே வெளிப்படுத்தி அன்பா பேசுறது, பழகிறது, அவங்கள வருணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வெளிப்படுத்தி ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும்னு வாக்ஷாயனர் சொல்றார். அதனால இந்த இந்த ஒரு ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு ஆணினோட உறுப்பு வந்து பெரிதா வேணும், தடிமனா வேணும், பருமனா வேணும் இப்படிங்கிற இந்த கதைகள் எல்லாமே பொய்யானது. அதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு குறைஞ்சது 10 நிமிடங்களுக்கு மேலே தேவைப்படுது. எந்த ஒரு ஆணாலும் தன்னுடைய உறுப்பை தொடர்ச்சியாக 10 நிமிடம் வந்து ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பில் வைத்து இயக்குவது என்பது ரொம்ப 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 இயலாத ஒன்று. எப்பயாவது ஒரு தாட்டி நடக்கலாம், ரெகுலராக இயக்க முடியாது. ஸோ அப்போ அவங்க அனதர் ஆப்ஷனை தான் கையாண்டாகணும். ஆண்கள் வந்து பெண்ணோட மர்ம உறுப்பை வந்து தூண்டணும், தொடர்ச்சியாக தூண்டணும். நாவால் சுவைப்பது, கையால் வருடுவது, இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்துதான் அவர்களுடைய உணர்வு நரம்புகளை நீங்க தூண்ட வேண்டும். தூண்டி உச்சத்தை அடைய வைக்க முடியுமே தவிர மற்றபடி இந்த நார்மலான விஷயங்கள், இந்த உறுப்பை மட்டுமே வச்சு ஒரு பெண்ணை நான் திருப்தி அடைய வைக்கிறேன் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா. அதெல்லாம் நீங்கள் வந்து என்னை கேட்டால் வந்து ஆணினுடைய உறுப்பு என்பது ஒரு குழந்தைக்காக, இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே தவிர தாம்பத்தியத்துக்கும் அதுக்கும் பெரிய அளவில் உச்சத்தை அடையும். ஆணுக்கு வேணா உச்சத்தை ஏற்படுத்தும், பெண்ணுக்கு அதனால தான் உச்சம்ங்கிறதுல. பெண்களும் பெரிதான பருமனான நீளமான அப்படி இப்படிங்கிற உறுப்பெல்லாம் விரும்புறதில்ல. அவங்களுடைய எண்ணம் காதல் மட்டும்தான். நீங்கள் ஒன்றுமே செய்யலைனாலும் அவங்க கிட்ட அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து ஒரு இணக்கமாக இருப்பாங்க. இதை மீறி சில ஆண்களுக்கு வந்து உளவியல் ரீதியான ஒரு சங்கடம் ஏற்படும் போது அவங்களுக்கு சில வைத்தியங்களை நாம சொல்லுவோம். உளவியல் ரீதியாக அவங்க திருப்தி அடையிறதுக்கும் தேவையில்லாத பயத்திலே இருப்பாங்க. இல்லைங்க சின்னதாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் நல்லா இருக்கும், கொஞ்சம் பெருசாக தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த உளவியல் பயத்திலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு சில மருத்துவத்தை ஒவ்வொரு மருத்துவ முறையும் சொல்லுது. சித்தா சொல்லுது, அலோபதி சொல்லுது, ஆயுர்வேதிக் சொல்லுது, இப்படி ஒவ்வொரு விதமான மருத்துவங்களும் சொல்லுது. அதில் நான் இப்போ ஒரு எளிமையான மருத்துவ முறையை நான் சொல்கிறேன். இது சித்தாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆணினுடைய குறி நீளம் வந்து சில நேரங்களில் துவண்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆண்கள் வந்து தன்னுடைய கையை வச்சுட்டு சும்மா இருக்காமல் சுயமாக இன்பத்தை தேடிக்கிறாங்க. இது வந்து ரெகுலராக பண்ணுறாங்க. ரெகுலராக செய்யும் ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் இப்படி செய்யும்போது சில நேரங்களில் துவண்டு போயிடுது. இது வந்து தப்பா, சுயமாக இன்பத்தை தேடிக்கிறது ஆண்கள் செய்கிற இயற்கை செயல், அது வந்து தவறு இல்லை. பட் ஓவராக செய்யும்போது சில நேரங்களில் நரம்புகள் துவண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி துவண்டு போகிறதுனால பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்க மாதிரியான ஃபீலிங் ஏற்படுத்தும். எழுச்சி நிலையில் நல்லா எழுச்சி அடையாது. இந்த மாதிரி சமயங்களில் சில விதமான எண்ணெய்களை, மேற்பூச்சு எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் வந்து நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம். அது என்னங்க மேற்பூச்சு எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, karunjeeragam எண்ணெய் அப்படின்னுட்டு கடைகளில் விற்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கும். நீங்கள் நார்மலாக கேட்டிங்கனாவே கிடைக்கும். இந்த karunjeeragam எண்ணெயை வந்து நாமளே கூட தயார் பண்ணலாம். ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நல்லா சூடேற்றி karunjeeragam த்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எசன்ஸ் எல்லாம் இறங்கிட்டு வடிகட்டி அந்த karunjeeragam எண்ணெயை வந்து நாம் தயார் பண்ணி பயன்படுத்தலாம். karunjeeragam நிறைய மருத்துவ விஷயங்களுக்கு பயன்படுத்து. அதில் மிக முக்கியமானதான் ஆண்களினுடைய குறியின் நீளத்தை அதிகப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணப்படுது. இதை ஒரு 2-3 சொட்டு குறியில் வச்சுட்டு நல்லா தடவிட்டு ஒரு மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணலாம். வாரத்துக்கு 3 முறை செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போதே துவண்டு போன நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும்.
உங்களோட உறுப்புல தளர்ந்து துவண்டு இருக்கிற நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும். இப்படி புத்துணர்ச்சி அடையும் போது உங்களுடைய உறுப்பு நல்ல ஒரு எழுச்சி நிலை அடையும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு பழைய உறுப்பு, அதாவது உங்களுக்கு இருக்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அது வந்து சரியா உங்களுக்கு தெரியும். மருத்துவத்துல இது ஒன்று சொல்லுவோம். ரெண்டாவது, உளவியல் ரீதியாக உங்களை தயார் பண்றது. அது எப்படின்னா, ஒரு 3 விஷயத்த நான் சொல்றேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நீங்க அந்த karunjeeragam எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. மொதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மர்ம உறுப்பை, ஆண்களினுடைய மர்ம உறுப்பை சுத்தி இருக்கக்கூடிய முடிகளை நீக்கிவிட வேண்டும். இது ஏன் நீக்கிறது அப்படின்னு கேட்டா, அந்த மர்ம உறுப்பை வந்து இந்த முடியை அரை இன்ச்சில் இருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கவர் பண்ணிடும். இப்போ உங்களுக்கு சரியான அளவில் ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த முடி இருந்தா அந்த 5 இன்ச்சு அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த முடி அந்த 1 இன்ச்சை கவர் பண்ணிடுறதுனால பார்க்கும்போது 4 இன்ச்சுக்கு தான் தோற்றம் அளிக்கும். ஸோ இதை வந்து சில பேர் பார்த்துட்டு ஐயோ எனக்கு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, சிறுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரிம் பண்ணிக்கணும். முடியை நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் என்ன பண்ணால் ஷேவ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. ரொம்ப டேஞ்சர். மர்ம உறுப்பில் பிளேடு படவே கூடாது, ஷேவ் பண்ணவே கூடாது. ஏன்னா சில நேரங்களில் தவறுதலாக காயம் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் ட்ரிம் பண்ணிடுங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது இப்படி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வாசத்தையும் தவிர்க்கலாம். ஒரு மாதிரி துர்நாற்றமும் வீசும். அது இந்த முடியில் நீக்கும் போது வேர்வை தங்காமல் துர்நாற்றமும் இல்லாமல் இருக்கும், நீட்டாக இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதனால் நீக்கிடுங்க. இது பார்க்கறதுக்கு அதிகமான நீளத்தை தோற்றமளிக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உடல் எடையை குறைக்கிறது. சில பேர் கேட்பாங்க, உடல் எடை அதிகமாக இருந்தால் உறுப்பு சின்னதாக இருக்குமானா, சின்னதாக அது தோற்றமளிக்கும். ப்ளஸ் அடிவயிற்று தசை அந்த அந்த மர்ம உறுப்பினுடைய அளவில் குறிப்பிட்ட பகுதியை அது உள்வாங்கிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அடிவயிறு நல்லா பெருத்து இருப்பாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்துனா, வேற ஒபிசிட்டிங்கிறது வேற மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மெயினாக இந்த விஷயத்துக்கும் வழிவகுக்கும். சில பேர் பாருங்க ஒல்லியா இருப்பாங்க, அவங்களுடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா சரியான அளவுகளில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பெருத்த குண்டா இருக்கிறவங்களுக்கு உறுப்பு வந்து சின்னதாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம். இது என்ன காரணம்னா, உடம்பு பெருத்திருக்கும் போது அடி வயிற்று தசை உறுப்பினுடைய குறிப்பிட்ட நீளத்தை கவர் பண்ணிடும். இதனால் உறுப்பு சின்னதாகிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களுடைய உறுப்பை இந்த அடிவயிற்று தசை குறைக்கிறதன் மூலமாக இன்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். அடுத்தது உளவியல் ரீதியான விஷயம் என்னன்னா, பார்க்குற பார்வை எப்படி இருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய உறுப்பை மேலேருந்து கீழே தயவு செஞ்சு பார்க்காதீங்க. சில பேர் நின்றுக்குவாங்க, மேலேருந்து கீழே பார்ப்பாங்க, சின்னதாக இருக்குன்னு புலம்புவாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. கண்ணாடியில் தான் பார்க்கணும். உறுப்பை எப்பயுமே கண்ணாடியில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது தான் மற்றவர்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் உளவியல் ரீதியாக நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஆகிறதுக்கு, நீங்கள் இதே பார்த்துட்டு சின்னது சின்னதுங்கும் போது சின்னது சின்னதுன்னு தான் அது எழுச்சி அடையாமல் சின்னதாகவே காட்சி அளிக்குது. ஸோ நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது அது என்ன அளவில் இருக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். அதே நேரத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது ஒரு விதமான கான்ஃபிடென்ஸும் உங்களுக்கு வரும். ஓ ஓகே, நம்மளுக்கு சரியான அளவில் தான் இருக்குது, இது போதும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸும் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிங்களாலும் உளவியல் ரீதியாக நீங்கள் வந்து பர்ஃபெக்ட் ஆகிடுவீங்க. அதனால் நான் இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து கடைபிடிங்க, செய்யுங்க, அப்ளை பண்ணுங்கள். நிச்சயமாக நீண்ட நேரம் உங்களுக்கு இல்லறம் அமைவதற்கு இது வழிவகை செய்ய. ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு பயந்துட்டே இல்லறத்தில் நீண்ட நேரம் ஈடுபட மாட்டாங்க. போவாங்க, இருப்பாங்க, வந்துடுவாங்க. ஏன்னா சின்னதாக இருக்குது, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என்னால் இருக்க முடியுமோன்ட்டு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் கான்ஃபிடென்ட் ஆகிட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஆட்டோமேட்டிக்காக இருப்பீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இல்லறம்ங்கிறது உளவியல் ரீதியானது. இதை நாம் வந்து உடல் ரீதியானதுன்னு ஒரு 20% தான் சொல்ல முடியும். மீதி கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து உளவியல் ரீதியானது. ஸோ நீங்கள் கான்ஃபிடென்ட், I am perfect, என்னால் நீண்ட நேரம் இருக்க முடியும், என்னுடைய உறுப்பு சரியான அளவில் தான் இருக்குது, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கும்போது நீங்கள் எல்லாத்தையுமே கடந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தை நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.